இப்போ சந்தோஷப்பட. இப்போது காலம் இப்ப என்ன ஆடு சொல்லு பாப்போம்.
படிக்க சொல்ல என்ன ஆடி இருக்கும் தெரியுமா?
என்ன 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 ஆடு? டேய், எதற்காக நான் எனக்கு முன்னதாக நீ வரக்கூடியவன்?
உன் சட்டம் இருக்கட்டும், இதெல்லாம் அடிக்க மாட்டேன்னு சொன்னேன்.
எவரா அதை போட்டு அதான் தானே அடிக்க மாட்டேன் சொன்னேன்.
ஓ, அதால அடிக்க மாட்டேனியா?
ஆமா. டேய், அரசாங்கத்திலே எனக்கு முன்னதாக அவையில வரக்கூடியவன் எஜமான் எப்பொழுது அவைக்கு வருவார் என்று நீ எதிர்பார்க்கக்கூடியவன். அப்படி இருக்க எனக்கு பின்பாக நீ வந்தாய். வந்ததும் இல்லாமல் பெரிய கூச்சலோட சண்டையோட வர என்ன காரணம்?
கொட்டாயில உட்கார கூடாதுன்றானுங்க. நாங்க கொட்டா அவங்க அப்பா அவங்க அம்மா.
என்னடா
ஏய்,
என்னடா இந்த உமாமகேஸ்வரி கம்பெனி ஓனர் நீ,
என்னடா?
ஆமா,
உன்னை போய் யாரா கம்பெனில உட்காரத்தால சொன்னாரு யாரு?
முறை
இன்னார் வேலை நான் உள்ள இருந்தேன், உன்னை யாருன்னா வெளியே உட்கார சொன்னாங்களா?
ஒன்னும் பண்ணல, நான் எதுவும் பண்ணல. அவன் பயிலுக்கிற ஆன்சர் எடுத்து அதுக்கு இந்த அமகலம்.
யார் பையில இருந்தா?
இல்லையா? ஏங்க சும்மா இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்க அதை எப்படி நாங்கள் அவன் சும்மா உட்காந்துக்கிறோம்?
சரி, நீ அவனை எவ்வளவு அடி அடிச்சிருந்தா நீ இங்க வந்ததா ஒரு 4 அடி அடிச்சு போறாங்க உள்ள.
பின்ன என்ன சும்மா இருக்க மாட்டேன். நான் எங்க வேணும் ஆன்சு ஒரு வேலை
போடுறான்.
போடு பண்ண. ஆ
இதுக்காக அவனை அவ்வளோ பேசி இப்ப பேக் எடுத்து வெளியே கிடக்கணும்.
ஒட்டோவில் உட்காரக்கூடாதுங்க. அவன் ஆன்சு நான் யாருக்கு கேட்பான்? கொஞ்சம் ஆன்சு தந்துடுறேன்.
எனக்கு முன்னதாக அரசாங்கத்திற்கு வரக்கூடியவன் என்னடா காலதாமதம்?
ஏ காலத்தாமதம் எதுக்காக இவ்வளவு பிரச்சனையோட வந்தா என்ன காரணம்?
நீ எதுக்கு எவன் மயிர் போடுங்க முன்ன வந்த? எனக்கு
வார்த்தை எவ்வளவு தெல்லு தெளிவா இருக்கிற வார்த்தை.
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகலைங்க.
ஏன் ஆகல?
ஏன்டா ஆகல?
ஏய், ஏன்டா ஆகலன்னா கேட்டேன்.
ஏன்னா எனக்கு வந்து பொண்ணு எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், எங்கேயுமே கொடுக்கல.
ஏன்?
ஜாதகம் போய் பார்த்தேன், பொண்ணு எந்த வகைங்கிறன்னு கேட்டதுக்கு வடக்க தான் உனக்கு பொண்ணுன்னாங்க.
ஓ, வடதிசையாக.
அப்புறம் சென்னையில போய் ஒரு பொண்ணு கட்டியாங்க.
என்னப்பா திறமசாடா நீ?
சென்னையில.
உன்ன போல ஒரு ஆண்மகன் இந்த உலகத்துல எங்குமே தேடியத்தாலும் கிடைக்க மாட்டான். ஏய், இன்னும் நாட்டுல எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறார்கள். திருமணமாகி ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் ஆயுள் முடிவரை பிள்ளை புத்திர பாகியமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதை போல நமக்கு திருமணம் செய்தாக நமக்கு ஒரு பிள்ளை பிறக்காத போயிடுமோ?
சைலண்ட் சைலண்ட்.
ஆனா ஒன்பது நீ ஒன்பது எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ என்ன பண்ண, உடனே சனியோட கட்டிந்துக்கிற
ஆமா, நான் உதவி
சொல்ல.
சென்னையில இருந்து கட்டியாங்க.
அது விபரமா சொல்ல வேண்டியதாண்டா. சென்னை மாநகரத்துல இருந்து கட்டி வந்தேன்.
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் நல்லபடியா போச்சுங்க வாழ்க்கை.
நல்லது, நல்ல சந்தோஷம்.
ஒரு பொண்ணும் பிறந்தது.
புண்ணில சரங்கு பிறந்திருக்கோம்.
இல்ல சாரி,
ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
பெண் குழந்தை பிறந்தது. தினமும் நாடகம் ஆட்டு வந்து நான் அம்மான்னு தூங்கினே இருப்பேன்.
சரி, அது என்ன பண்ணுறது? நம்ம கண்ணு முழிச்சா ஆறோம் போய் தூங்க தான் செய்யும்.
இவ காலையில 10-11 மணி நல்லா கண்ணு இழுத்து தூங்கினே இருப்பேன். இவ எழுப்புவா.
எதுக்கு?
எனக்கு சொந்த சின்ன மாமனார் இருந்தாலும் கட்டிய கழுவ எதுக்கு எழுப்போ பொண்டாட்டின்னு கேக்குறான் அந்த ஆளு. அவ எழுப்பி ஐஸ் கேக்குறா.
ஐசா? அந்த பெண்ணை எங்கிருந்து கட்டியாந்த நீ?
சென்னையில இருந்து.
டவுன்ல தினந்தோறும் வாங்கி தின்னு பழக்கமா இருக்கும். நீ வாங்கி கொடுத்தா 1000 500 ஒண்ணு கிடையாது, ஒரு 10 ரூபாய் கொடுத்தா ஒரு ஐஸ்.
கப் ஐஸ் வேணான்றா, குச்சி ஐஸ் தான் வேணுமா?
எந்த ஐஸ் அடி அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டு போய நீ.
தினமும் தூக்கத்துல எழுப்புறாள சொல்லிட்டு ஐஸ்காரங்க பேசி விட்டேன்.
சாப்பாட்டுறா திறமசாலிடி, தினந்தோறும் நம்முடைய தூக்கத்தை கெடுக்கிறானே அப்படின்னு ஐஸ்காரனி உன் பொண்டாட்டி பேசி விட்டேன்.
ஆமா, வார்த்தை விட்டுக்கிறேன் நானு.
நீ சொன்ன வார்த்தை எப்படி?
தினமும் ஐஸ் கொடுங்க, தினமும் சில்லறை கிடையாது பணம் கொடுக்கறதுக்கு.
ஓ, மாதமோ வாரமோ பார்த்து உனக்கு கணக்கு பார்த்து காசு கொடுத்துறேன்.
அப்பதான் உன் புத்தியில ஓ உரைக்குதுன்னு.
பிறகு
இப்படியே நான் வந்து நான் போய் ஐஸ் கார்டு குத்துன்னு இருந்தாரு. ஒரு நாள் வீட்டுல வந்து பாக்குறேன், பொண்டாட்டி காணோம்.
இந்த 10 ரூபாய் ஐஸ் வாங்கி கொடுத்து எதனா பேசுனியா?
இல்லையே.
எதனா அடிச்சியா?
இல்லையே.
இல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடாப்லையா?
போன் பண்ணி கேட்டனே.
என்ன சொன்னாங்க?
அங்க வரலன்றாங்க.
பின்ன எங்க போயிருப்பாப்ல? இல்ல அக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டுல எங்க போய் உட்காந்துங்கிறாப்லையா?
அதையும் பார்த்துட்டேன்.
ஏடா இது என்ன தான் ஆச்சு அப்புறம்?
ஐஸ்காரன் தள்ளி முட்டான்.
ஐயோ, நீ மன வேதனையோடு வந்திருக்கிற பொழுது இது தெரியாம உன்னை நான் அடிச்சுங்கன்றாடி.
ஒன்லி 15 ரூபாய். இந்த மாதிரி கெட்டு போட்டேன்னு சொல்லிட்டு எங்க அக்கா பொண்ணை கொடுத்தாங்க.
ரெண்டாம் தரமாக.
ஆமா.
சரி.
இது டீச்சர் ட்ரைனிங் வேலை முடிச்சிட்டு இருந்தது.
நல்லது.
நான் கல்யாணம் பண்ண உடனே எங்க ஊர்லயே வேலை வந்துடுச்சு.
நேரம்டா இது.
நான் காலையில பேக் எடுத்துன்னு வீட்டுக்கு போவேன். அவ காலையில பேக் எடுத்துன்னு பள்ளிக்கூடம் போவா.
அது என்ன செய்யுது? இரவுல கண்ணு மூச்சு கத்துற வேலை ஊன் தொழில், பகலானா அவங்க வேலை, அதுக்கு போறாங்க. அதுக்கு என்ன பண்றது?
ஒண்ணுமே நடக்கல.
என்னது
என்ன நடக்கும்?
சரி,
இப்படியே இருந்த உடனே ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இருப்பாளே சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில விடு விறு விறுன்னு வீட்டுக்கு வரேன்.
ஆமாண்டா
வீட்டுல 4 பூட்டு பூட்டு வச்சுக்குது.
காரணம்
வேலைக்கு போய்க்கிறா பழுதுவா.
என்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை.
ஏ சனி ஞாயிறே கவர்மெண்டே லீவு, அது எப்படி வேலைக்கு போயிருப்பாப்ல?
ஒரு வேலை என்ன பேப்பருக்கு எப்படி திருத்தத்துக்கு போயிடறாங்களோ சொல்லிட்டு நேரா நான் ஸ்கூலுக்கு போனா 8 பூட்டு போட்டு வச்சுக்குது.
பின்ன பூட்டி தான் வச்சிருக்கோம்.
சரி, ஸ்கூலுக்கு பூட்டி வச்சுக்குதே, ஒரு வேளை ஹெட் ஆபீஸுக்கு போய்க்கிறாங்களோ சொல்லிட்டு நான் ஹெட் ஆபீஸுக்கு போனா 16 பூட்டு போட்டு வச்சுக்குது.
செங்கல்பட்டு. நான் தான் சொல்றேன், கவர்மெண்டே லீவு பூட்டி தாண்டா வச்சிருக்கேன்.
அதால திரும்பி வந்தேன். திரும்பி எங்க ஊர்ல இறங்கி நடந்து வந்து நினைக்கிறேன். ஹெட் மாஸ்டர் பாண்டி என்ன தேடின்னு வராங்க.
காரணம்
ஹெட் மாஸ்டரை காணணும்.
என்னடா இது?
ஹெட் மாஸ்டர் தள்ளி முட்டாரு. மூணாவது எங்க அம்மா மரங்க.
மூணாம் தரமா?
எனக்கு மச்சங்குதா.
எங்கடா?
உள்ளவா காட்டுறேன். மூணாவது எங்க அம்மா பொண்ணை கொடுத்தாங்க. இது எக்ஸ்போர்ட் வேலைக்கு போயிருந்தது.
அதுவும் படிச்சு போனது.
மாமா மாமா தினமும் நாடகாட்டி வந்து தூங்குறீங்களே. நான் சும்மா தானே உட்காந்து வர்றேன்.
ஆமா,
எங்க ஊர்ல போற வேணும், நம்ம ரூட்டால் தான் போகுது, நானும் வேலைக்கு போறேன்னு.
இந்த ரூட்டில் தான் போகுது. சரி,
நான் என்ன பண்ணேன், எக்ஸ்போர்ட் வேலைக்கு போறதுக்கு ரொம்ப முதலீடு கிடையாது.
இல்ல தேவையில்லையா?
ஒரு பேக்கு, ஒரு செல்போனு, ஒரு சீப்பு, இதுதான்.
இதான் வேணும்.
அதுவும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வேனே மயிறு மயிரா ஆயிடும்.
மயிறு மயிரா இருக்கும்.
அதுக்குதான் ஒரு வேனை மட்டும் வச்சு ஒரு வேனை கூத்துட்டேன் நான், மயிரா போதுன்னு.
சரி,
இப்படியே போயின்னு வந்து பாரு. ஒரு நாள் எனக்கு நாடகம் இல்லை.
நான் இவன் வேலையா வருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் கூட்டு ரோட்டில் போய் உட்காந்துங்கிறேன் உட்காந்துங்கிறேன் உட்காந்துங்கிறேன். மணி 8 ஆச்சு 10 ஆச்சு, வரவே இல்லை.
சைலண்ட். காரணம்
வேன் டிரைவர் தள்ளி முட்டுங்கிறான்.
அடப்பாவி, என்னடா ஒரு பொண்டாட்டி, ஒரு மனைவிக்கு 3 பொண்ணை கட்டி 3 மோசம் போயிட்டு
சரி இப்படிதான் ஆகி போச்சான்னு சொல்லிட்டு இதோட கல்யாணம் பண்ணிக்கூடாது, பொண்ணு வயசுக்கு வர பொண்ணு ஆகி போச்சு.
தப்பு இல்ல, அசிங்கம் இல்ல.
அதனால என்ன பண்ணிட்டேன், இதுமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கூடாது சொல்லி விட்டுட்டு நான் மட்டும் நாடகத்துக்கு போய் வீட்டுக்கு வரேன்.
போய் போய் வந்துங்கிற
எதிர்க்க கலாய் பூசுறவன் எதிர்க்க வரான்.
ஒரு நாள்
என்னை பார்த்து கேட்டான், ஏங்க ஏங்க நாட்டாமக்கார மாதிரி இருக்கிறீங்க, நான் நம்ம ஊர்ல கலாய்க்கிற வரைக்கும் பூசினேன், ஏன்னா இடம் தான் சொல்லுங்கண்ணா, நம்ம வீட்டு எதிர்க்க சும்மா தானே கிடக்குது
ஆமா சரி, புளியா மரத்தை இல்லை எங்கன்னா உட்காந்து பூச்சி போட்டவன்.
சொல்லிட்டு விட்டேன் பாரு. விட்டுட்டு நான் மாட்டும் வந்து படுத்தேன். 2 நாள் ஆச்சு. என் பொண்ணு தட்டு நிறைய கோழிக்கறி போட போட போடந்து கொடுக்குது.
சாப்பாடு நல்லது, சரி, நல்லது.
ஒரு நாள் ஆட்டுக்கறி, ஒரு நாள் மீன் குழம்பு, ஒரு நாள் கேரட்டு குழம்பு, இப்படியே போட்டாந்து விதவிதமா கொடுக்குது.
அப்பா இரவெல்லாம் கண்ணு மூச்சு கத்திட்டு வந்து தூங்குறான்னு ஏதோ செய்தியை தந்து உன் பெண்ணு கொடுக்குது. சாப்பிட்டு பார்த்து தூங்கு நிம்மதியா.
நான் தான் காசே கொடுக்குறது கிடையாது.
காசு கொடுக்கல.
ஆஹா.
அப்ப இதெல்லாம் எப்படிதான் வருது?
திடீர்னு என் பொண்ணு ஒரு நாள் வாந்தி எடுத்தது.
அட அரியாத்து எதனா தின்னு இருக்க பித்த வாந்தியா இருக்கணும்.
ஆஸ்பத்திரிக்கு போய் சோதனை பண்ண போனா 3 மாசம் முழுவதுக்குதுன்றாங்க.
3 மாசமா? யாருக்கு?
கலாய்க்காரன் கலாய் பூசிட்டுக்கிறான்.
அப்பா எங்களா அப்பா
காதோட காது வச்சு கோயில்ல எத்து போய் கல்யாணம் பண்ணி எத்து போய் டி நகர்ல விட்டு வந்துட்டேன்.
டி நகர்ல போய்சிங்கன்னு
எங்கன்னா கலாய் பூசி போய்சிக்குங்க. ஆமா,
அறிவு இருக்கு உனக்கு, அறிவு இருக்கடா.
அறிவுந்த நான் ஏன் உன்னை வச்சுன்னு கூத்தாடுறேன்.
ஒரு பெண்ணானவள் தவறு செய்து விட்டா தான் எல்லாம் எங்க எங்க பார்த்தாலும் எந்த எல்லா குடும்பத்திலையும் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ண.